ஒருத்தருடைய சம்பள ஸ்லிப் எடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் டிஏ அப்படிங்கிறது அதிகபட்சம் அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தில் ஒரு 20% இருக்கும். மீதி 30% என்னவா இருக்கும்னா அவங்களுக்கு அதர் அலவன்சஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியை பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வேலை செய்யக்கூடிய ஒரு எம்ப்ளாயியை பார்த்தீங்கன்னா அவருக்கு சம்பளம் 2 லட்சம் இருக்கும். ஆனால் பேசிக் டிஏல காட்டும்போது 30,000 காட்டுவாங்க. ஆனால் அவருக்கு மொத்தமாக அவர் கேஷ் இன் ஹேண்டாக வாங்குறது 2 லட்சமாக இருக்கும். மீதி எல்லாமே அவருக்கான அலவன்சஸ். அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கெல்லாம் பேசிக் ப்ளஸ் டிஏன்னா ஒரு 20% தான் இருக்கும். மீதி 30% இப்போ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்கும், வாஷிங் அலவன்ஸ் இருக்கும், இந்த மாதிரி ட்ராவல் அலவன்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான சலுகைகள் தான் அதில் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 50% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, 50% ரைட்டு. ஆனால் அதுக்கு அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஎஃப்ல இப்போ நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்தில் பேசிக் டிஏல இப்போ இது வரைக்கும் எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்னா 12% வருங்கால வைப்பு தொகைக்காக பிஎஃப்காக பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம சம்பளத்தில் 12% பிடிப்பாங்க. முதலாளிகள் அவங்க பங்குக்காக அதே 12% போடுவாங்க. இதை போட்டு ரெண்டும் அக்குமுலேட் ஆகி அவங்க ரிட்டையர்மெண்ட் அப்போ அவங்களுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட்டாக கிடைக்கும். அதுதான் வருங்கால வைப்பு நிதின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அதை எப்படி குறைச்சிருக்காங்க அப்படின்னா 12% 10% தொழிலாளர்கிட்ட பிடிச்சிக்கிறாங்க. முதலாளிகளும் 10% கொடுத்தா போதும். அப்போ மொத்தத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா பிஎஃப் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னொன்று இதில் ஒரு ஆபத்தானது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் 5 வருஷம் ஒரு தொழிலாளி ஒரு இடத்துல பணிபுரிஞ்சாங்க அப்படின்னா அவருக்கு கிராஜுவிட்டி கொடுப்பாங்க. ஒரு தொழிலாளி எத்தனை வருஷம் வேலை பார்த்துருந்தாலும் குறைஞ்ச லிமிட்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 5 வருஷம் பணி நிறைவு செஞ்சால் அவருக்கு ஒரு வருஷத்துக்கு அரை மாத சம்பளத்தை கிராஜுவிட்டியாக கொடுப்பாங்க. இதுதான் சட்டத்தில் இருக்குது. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே அவருக்கு வந்து கிராஜுவிட்டி இருக்கும். இப்போ பார்த்தா நமக்கு என்ன தோணுது மேலோட்டமாக பார்த்தா, இதுக்கு முன்னாடி இருந்ததில் 5 வருஷம் மினிமம் வேலை பார்த்தா தான் கிராஜுவிட்டியே கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆக்டில் ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே கிராஜுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா வெளியிலேருந்து பார்த்தா ஓ பரவாயில்லையே அப்படின்னு தான் தோணும். ஆனால் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் FTEன்னு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு தொழிலாளியை நிரந்தரப்படுத்துறதே கிடையாது. இப்போ நடைமுறையில் என்ன இருக்குது அப்படின்னா, Confirmation of Permanent Status Act அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது. அதில் 2 வருஷ பீரியடில் 480 நாள் பணி முடித்தா பணி முடித்த தேதியிலேருந்து அவங்கள வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணணும். இது கூட வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ட்ரைனிங்னு ஒரு பீரியட் வச்சுருப்பாங்க, அடுத்து ப்ரொபேஷன் ஒரு பீரியட் வச்சுருப்பாங்க, அடுத்து அவங்கள வந்து பெர்மனன்ட் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுப்பாங்க. இப்படி ஒரு 4 படிநிலைகளை கடந்து தான் ஒருத்தரை பெர்மனன்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த எல்டிஇன்னு சொல்கிறாங்கல்ல, எஃப்டிஇன்னு சொல்கிறாங்கல்ல, ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட், இதில் வந்து ஒரு வருஷத்து அதிகபட்சமாக அவங்க எவ்வளோ டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டைம் லிமிட்டேஷன் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம். நல்லா கேட்டுக்குங்க, 6 மாதம் அல்லது 1 வருஷம், இதுதான் உங்கள் ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட். நீங்கள் வேலையை அதிகபட்சம் கொடுக்குறதே ஒன்று 6 மாதமாக இருக்கும், இல்லை 6 மாதத்துலேருந்து மேக்ஸிமம் 1 இயர் தான் இருக்கும். இதில் எங்கேருந்து அந்த தொழிலாளி 1 இயர் முடித்து அவர் கிராஜுவிட்டி வாங்குவார்? பணி நிரந்தரம்ங்கிற கொஸ்டினே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. எங்கேயுமே பணி நிரந்தரமே இருக்காது. நீங்கள் எஃப்டிடியை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா எங்கேயுமே எந்த தொழிலாளியுமே நிரந்தரப்படுத்தவே மாட்டாங்க. 6 மாதம். இன்றைக்கி நம்ம நாட்டில் பொதுவாக ஒரு ஹவுஸ் ரெண்ட் அக்ரிமெண்ட் போட்டால் கூட எப்படி போடுறோம்? 11 மாதத்துக்கு தான் போடுறோம். அதே மாதிரி 365 நாளில் இவங்க 11 மாதத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் வேலை வாங்கினா ஒரு தொழிலாளி கூட கிராஜுவிட்டிங்கிறத எட்டி கூட பார்க்க முடியாது. ஆனால் வெளியில் என்ன சொல்கிறாங்க, எல்லா மீடியாக்கள்லையும் எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே உனக்கு கிராஜுவிட்டி கிடைக்கும். இது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த சட்டத்தில் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வருஷத்துல இருந்து நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இங்கே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, இதுக்கு மேலே நீ வந்து பெர்மனெண்ட்டே பண்ண முடியாது. அப்போ இதில் எங்கேருந்து அவங்க வந்து அந்த சமூக பாதுகாப்பு ஏற்பாட்டை அவங்க வாங்க முடியும்? வாங்கவே முடியாது. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் வெளியில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆகா ஓஹோன்னு நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்துக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது கிளாரிட்டி வேணும் அப்படின்னு இருந்தாலோ நீங்கள் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
விடுமுறைகள் சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காங்க சார்?
சொல்லாமல் பேசாமலே விட்டுட்டேன். தொழிற்சாலை சட்டத்தில் 1886களில் நம்ம மே தினம்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. 1880களில் அமெரிக்க நாட்டின் சிக்காகோ நகர வீதிகளில் அங்கிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஒரே இடத்துல கூடி அன்றைக்கு இருந்த அமெரிக்க ஏகாதிபத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடத்தி தடியடி, குண்டுக்களை எல்லாம் ஏந்தி பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்து அன்னைக்கு தான் 8 மணி நேரத்தை நிர்ணயம் பண்ணுறாங்க. அதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கும் மே தினம்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ 8 மணி நேரம் ஒரு தொழிலாளி வேலை செய்யணும், 8 மணி நேரம் அந்த தொழிலாளி குடும்பத்தோடு கழித்திருக்கணும், 8 மணி நேரம் ஓய்வு இருக்கணும். அப்படி தான் 24 மணி நேரத்தை பிரிக்கிறாங்க. ஏன்னா 1880கள்லையும் அதற்கு முன்னாலேயும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை வாங்கப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம்னு நம்ம வேலைக்கு வச்சுருந்ததை 12 மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்கலாம். அதே மாதிரி அது எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு 48 மணி நேரத்துக்கு மேல் வேலை பார்க்கக்கூடாது. அதற்கு மேலே நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா ஓவர் டைம், அப்போ அந்த மிகை நேரத்துக்கான சம்பளம் அது ரெட்டிப்பு சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் புதுசாக சொல்லலை, இன்னைக்கு சட்டத்தில் இருக்குது. ஓவர் டைம் வேஜஸ் அப்படின்னாலே இரட்டிப்பு சம்பளம் தான். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 8 மணி நேரம் வேலை செஞ்சால் அதற்கு மேல் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஓவர் டைம் வேஜஸ். ஆனால் இவங்க சொல்கிறதுல 12 மணி நேரத்தையே வேலை நேரமாக்கிடுறாங்க. அதற்கு மேலே நீங்கள் 12 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சாதான் ஓவர் டைம் வேஜஸ். அப்போ தொழிலாளியை அடிமைத்தனப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் அந்த சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ எப்போ நம்ம வந்து 1880களில் போராடி 8 மணி நேரத்திற்கான சட்டங்கள்லாம் இன்னைக்கு உருவாகிருக்கோ, அந்த தொழிற்சாலை சட்டம் 1948 சீர்குலைக்கிற வகையில் தான் இந்த மாதிரியான சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 4 நாள் வேலை செஞ்சால் போதும். அதாவது 12 மணி நேரம்னு வச்சு 4 நாள் வேலை பார்த்தா 48 மணி நேரம். இதில் தொழிலாளர்களுக்கு ஓகே. இப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்ன்னு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவில் அந்த மாநிலங்களில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விலைவாசிகளுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதனால தான் நம்மளை மாதிரி வளர்ந்த மாநிலங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுக்காக வர்றாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? அதிகப்படியாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது. இப்போ அவங்கக்கிட்ட இதே வேலையை செய்ய சொன்னால் 12 மணி நேரம் வேலை செஞ்சு அதற்கும் கூடுதலாக அவங்க வேலை செஞ்சால் தான் அவங்க நினைக்கக்கூடிய வருமானத்தை அவங்களால ஈட்ட முடியும். அப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? இப்போ அதன் மூலமாக அந்த தொழிலாளர்களுடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகும், அவங்களுடைய சுகாதார சீர்கேடுகள் வரும். அப்போ அதற்கான வைத்தியம் பார்க்கறதுக்கான அதற்கான சம்பளம்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக கிடைக்காது. அதனால் இப்போ அவங்க சொல்லியிருக்கிற அந்த சட்டமே சட்டத்திற்கு விரோதமான சட்டம் தான் வச்சுருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னும் இதில் கூடுதலாக பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு தொழிலாளி பாதிப்பு ஏற்படுது, இல்லை ஒரு தொழிற்சங்கத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுது, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நாம் எங்கே போகிறோம்? தொழிலாளர் நீதிமன்றத்துக்கு போகிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் லேபர் கோர்ட்ஸ் இருக்காது.
லேபர் ட்ரைபூனல் மட்டும்தான் இருக்கும். அந்த ட்ரைபூனலில் இப்போ லேபர் கோர்ட்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, லேபர் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸாக இருக்கிறவங்க, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருக்கக்கூடிய அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கு ஈக்குவலான கேடரில் இருக்கக்கூடியவங்க தான் ஜட்ஜஸாக இருக்காங்க, ப்ரிசைடிங் ஆஃபீஸராக இருக்காங்க. ஆனால் இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் லேபர் கோர்ட்ஸ் இருக்காது, லேபர் ட்ரைபூனல் இருக்கும். அந்த ட்ரைபூனல்லையும் ஒருத்தர் ஜுடிஷியல் ஆஃபீஸராக இருப்பார், ஒருத்தர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருப்பார். அப்போ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நீதி பரிபாலனம்லாம் நடக்காது. இன்னைக்கு அரசு அலுவலகங்கள் என்ன நடக்குதோ அதே மாதிரியான சிக்கல்கள் தான் இருக்குமே ஒழிய, நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதி பரிபாலனம் கூட நாளைக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிச்சயமாக இந்த சட்டங்களை வந்து வழிவகை செஞ்சுருக்கு. ஏன்னா அதில் வந்து அப்பலட் ரெமெடியெல்லாம் கிடையாது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ லேபர் ட்ரைபூனல் ஒரு தீர்ப்பை சொல்லிடுறாங்க, அந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறதுக்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கும். தள்ளி வைக்கலாம், இல்லை அதை ஒத்தி வைக்கலாம், இல்லை அந்த தீர்ப்பையே மாற்றி சொல்கிறதுக்கும் அரசாங்கத்துக்கு அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்க. யார் சட்டம் இயற்றுறாங்களோ அந்த அரசுக்கு அதிகாரம். அப்போ நீதித்துறைன்னு ஒன்று தொழிலாளர்களை பொறுத்தளவுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை. இது ஒன்று. சரி, இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நான் அடுத்து என்ன பேசணும்னு நிறையா இருக்குது, பட் அது வரணும். அதுக்கிடையில் உங்களுக்கு ஏதாவது இது வரைக்கும் சொன்னதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நான் அதுக்கிடையில் இதில் விடுபட்டதையும் நான் சேர்த்து சொல்கிறேன்.
இப்ப மேதின புரட்சியே ஒரு 100 150 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ வந்து தொழிலாளர் சக்திங்கிறது வந்து ஒரு மாபெரும் சக்தி. அப்படி இருக்கிறப்ப இந்தியா பூரா ஏன் இதுக்கு வந்து மிக பிரம்மாண்டமான எதிர்ப்பு தொழிலாளர் மத்தியில வந்தது மாதிரியே தெரியலையே.
அடுத்த வாரம் 12ஆம் தேதி ஆல் இண்டியா ஸ்ட்ரைக் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இல்லை, அது தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அதற்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு, போயிட்டு தான் இருக்குது. இன்னும் கூட அதனுடைய தொடர் நடவடிக்கைகள் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன இதில் ஒரு சிக்கல் அப்படின்னா, அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அதனால் நீங்கள் தொழிலாளர்களுடைய போராட்டம்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருடைய கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கான போராட்டங்கள் அப்படின்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இவங்களுடைய குரூப் தான். ஏன்னா இவங்கெல்லாம் ஆர்கனைஸ்டு, இவங்கெல்லாம் வந்து ஒரு அமைப்பின் கீழே மொத்தமாக இருக்காங்க, அவங்கள ஈஸியாக திரட்டிட முடியும். ஆனால் இந்த தொழிற்சட்டங்களின் மூலமாக பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமளவில் இருக்கிறவங்க அன்ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு இன்றைக்கி அமைப்பாக இருக்காங்க, அவங்கள ஒருங்கிணைச்சு போராடுறது அப்படிங்கிறது வந்து அந்த சிரமங்களும் இருக்குது. ஆனாலும் இடதுசாரி இயக்கங்கள் தொடர்ச்சியாக அவங்க போராட்டங்களை முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. போராடாமல்லாம் இல்லை. ஆனால் வெளியில் ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், சமூக வெளிகளில் வரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், எல்லாமே நான் இந்த இதுக்கு தயார் பண்ணணுன்ட்டு பார்க்கும்போது அதில் பார்த்த எதையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட இந்த தொழிற்சட்டத்தின் மூலமாக ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை. எங்கே பார்த்தாலும் ஆஹா ஓஹோ அப்படிதான் இதில் பிரமாதம் தான் போட்டிருக்காங்களே ஒழிய மோசமாக ஒரு இடத்துல கூட சித்தரிக்கல.